தமிழர் ஆன்மீகம், உண்மை ஆன்மீகத்தை உரக்கச் சொல்வோம்.
வணக்கம் நேயர்களே. ஒவ்வொரு வாரமும் வெவ்வேறு தலைப்புகளில் நமது ஏபிஎம்டி வழியாக ஜோதிடம் ஜோதிடம் சார்ந்த கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்றைய வாரம் ஒரு முக்கியமான தலைப்பில் நாம் பேச இருக்கிறோம். அதாவது வருகிற செப்டம்பர் ஒன்றாம் தேதி அன்று வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ராகு கேதுகள் பயிற்சி நடக்க இருக்கின்றன. ஒவ்வொருவருக்கும் இந்த ராகு கேது பயிற்சியினுடைய எதிர்பார்ப்பு என்பது கூடிக்கொண்டே இருக்கிறது. இந்த வருடம் இந்த ராகு கேது பயிற்சியானது நமக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனை ஏற்பட்டக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்பது எல்லாருக்கும் நன்றாக தெரியும். ஆகவே இந்த அடிப்படையில் இந்த ராகு கேதுக்கள் இதுவரை எந்த இடத்தில் இருந்தன, இப்பொழுது எந்த இடத்துக்கு இடம் மாறப் போகின்றன, அதனால் ஏற்படுகிற ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன நன்மை அல்லது தீமையான பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை இந்த எபிசோடில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ராகு கேதுகளை பற்றி ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இன்றைய ஜோதிட வழக்கில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்றால் அது ராகு, கேது, சனி, குரு. இந்த கிரகங்கள் தான் அதன் பெயர்ச்சியை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கின்றன. ஏனென்றால் இந்த கிரகங்கள் மிக நீண்ட கால அடிப்படையில் ஒரு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள். குரு ஒரு வருடம், சனி இரண்டரை வருடம், இந்த ராகு கேதுக்கள் ஒன்றரை வருடம். ஒன்றரை வருட காலத்தில் இப்பொழுது சஞ்சரிக்க இருக்கின்ற ஒரு ராசியில் நிலைத்திருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் என்பது மிகப்பெரிய ஒரு முக்கிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ராகு கேதுக்களை பற்றி மற்ற சனி குரு என்கிற அடிப்படையில் பார்க்குமானால் இந்த சனி குருவினுடைய பெயர்ச்சியை காட்டிலும் ராகு கேதுக்கள் ஒரு சுமாரான ஒரு எதிர்பார்ப்பை தான் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றன. சனிதான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். அதற்கு அடுத்தது குரு கிரகம். இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது அவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ராகு கேதுக்கள் என்பது நிழல் கிரகம் என்று நாம் ஜோதிட சித்தாந்தம் குறிக்கிறது. விஞ்ஞான அடிப்படையில் ராகு கேதுகளுக்கான எந்த இடமும் இல்லை. ஆக சூரியனிலிருந்து சனி வரை இருக்கக்கூடிய கிரகங்கள் வரிசையில் அறிவியலோடு ஒத்து போகிற நம்ம ஜோதிட கணக்கில் ராகு கேதுக்கள் இடம்பெறாமல் இருப்பது ஒரு விசித்திரமான ஒன்றுதான். இந்த ராகு கேதுக்கள் என்கிற இரண்டு கிரகங்கள் இல்லையா அப்படி என்றால் நிச்சயமாக இருக்கிறது. அது எந்த கிரகமாக இருக்கிறது அல்லது கிரகத்துக்கல்லாமல் வேறு ஏதாவது நட்சத்திர அடிப்படையில் அந்த ராகு கேதுக்கள் உள்ளே இருக்கிறதா என்கிற அடிப்படையிலான ஆய்வை நாம் அடுத்த எபிசோடில் பதிவு செய்து கொள்ளலாம். இப்பொழுது இந்த ராகு கேதுக்களுடைய தன்மை என்ன, அதாவது அறிவியல் அடிப்படையில் நாம் இந்த ராகு கேது இடம் கொடுக்க முடியாத நிலையில் இருந்தாலும் ஜோதிட சித்தாந்தத்தில் இந்த ராகு கேதுக்கள் என்கிற இரண்டு கிரகங்களை தவிர்த்து நாம் எந்தவித ஜோதிட பலனும் சொல்ல முடியாது. அதன் அடிப்படையில் நம் முன்னோர்கள் ராகு கேதுக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு மதிப்பீடான ஒரு அளவீடுகளை வைத்திருக்கிறார்கள். ஆக இந்த ராகு கேதுக்கள் என்பது ஜோதிட சித்தாந்தத்தின் அடிப்படையில் நிழல் கிரகம் என்று வர்ணிக்கப்படுகிறது. ஓகே, அந்த நிழல் கிரகமான இந்த ராகு கேதுகள் ஒவ்வொரு ராசியில் இருந்தால் என்ன பலன் கொடுக்கும் என்பதை பற்றிய ஒரு பதிவு தான் இந்த எபிசோடில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அதற்கு முன்பாக இந்த ராகு கேதுகள் என்ன இடத்தில் இருந்தால் நமக்கு நன்மை செய்யும் என்கிற ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் நாம் ராசியுடைய பலன்களை பற்றி போவோம். இப்பொழுது இந்த ராகு கேதுக்கள் ஒவ்வொரு கிரக ராசியில் இடம்பெயர்ந்தால் என்னென்ன பலன்கள் கொடுக்கும் என்பதை நம் முன்னோர்கள் குறித்து வைத்திருக்கிறார்கள். பொதுவாக ராகு கேதுக்களுக்கு மூணு, ஆறு, ஒன்பது, பதினொன்று என்கிற இந்த நான்கு இடங்கள் தான் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு நிலையை அல்லது தன்னுடைய அதிர்ஷ்டத்தை செலுத்தக்கூடிய ஒரு கா அந்த இடங்களாக இருக்கின்றன. அதற்கு அடுத்தது ஒன்று, ஏழு, பத்து இந்த இடங்கள் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றன. அடுத்து மூணு, நாலு, எட்டு, பன்னெண்டு, அதாவது நாலு, எட்டு, பன்னெண்டு இந்த இடங்கள் ராகுக்கு எதிர்மறையான ஒரு காலமாக இருக்கிறது, எதிர்மறையான ஒரு இடங்களாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் அந்த மூன்று இட வரிசையை நாம் பார்த்து இந்த ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக இந்த ராகு கேதுக்களை பற்றி நீங்கள் ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. இந்த இரண்டு கிரகங்கள் பயிற்சி ஆவது என்பது உங்களுடைய திசை புத்தி என்கிற இரண்டு காரணிகளை வைத்துக் கொண்டுதான் இந்த கிரக பயிற்சி என்பது நடக்கும். ஆகவே இந்த ராகு கேது பயிற்சி மாத்திரத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியையோ அல்லது மிகப்பெரிய தோல்வியையோ கஷ்டத்தையோ கொடுத்து விடுமோ என்கிற ஒரு அச்ச நிலைக்கு நீங்கள் தயவுசெய்து போக வேண்டாம். ஏனென்றால் நம்முடைய ஆளுமை கிரகம் என்பது ஒருவருடைய ஜாதகத்தின் நன்மை செய்யக்கூடிய அமைப்பையும் தீமை செய்யக்கூடிய அமைப்பையும் எது முதலாவதாக தீர்மானிக்கிறது என்றால் அவர்களுக்கு நடக்கக்கூடிய திசையை பொறுத்துதான். அந்த திசையில் வருகிற புத்தி என்கிற அந்த கால கணக்கின் அடிப்படையில் தான் நடக்கிறது. உங்களுக்கு யோகமான திசை நடக்கிற பொழுது இந்த ராகு கேது பயிற்சியோ அல்லது சனி பயிற்சியோ அல்லது குரு பயிற்சியோ அதுக்கு இடையில இருக்கிற யோக நிலையை அதிகரிக்க செய்வதும் அது குறைக்க செய்வதுமான ஒரு பலன்கள் தான் நடக்கும். இந்த ராகு கேதுல் மாத்திரமே அல்லது சனி குரு பயிற்சியுமே நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதாக இன்றைய ஜோதிட வழக்கில் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒன்று. ஆகவே இந்த கிரகங்களை நீங்கள் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்க ராசிக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய அல்லது உங்க லக்னத்துக்கு நடக்கக்கூடிய என்ன திசை என்பதை தீர்மானிங்கள். என்ன திசை நடக்கிறதோ அந்த திசைக்கு ஏற்றவாறான வெற்றியை அதிகரிக்கக்கூடிய தன்மையும் குறைக்கக்கூடிய தன்மையும் தான் ஒவ்வொரு கிரக பயிற்சியும் நடக்கும். அதன் அடிப்படையில் உங்களுக்கு முதலாவதாக உங்களுக்கு ராகு திசை நடக்கிறது என்று நீங்கள் வைத்துக் கொண்டால் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது உங்களுக்கு என்ன செய்யும் என்பதை பற்றி இப்பொழுது முதலில் பார்ப்போம். பொதுவாக இன்றைய வழக்கில் ஒரு கிரகத்தை விட்டு இன்னொரு கிரக ராசிகள் மாறுகிற பொழுது, கிரகங்கள் மாறுகிற பொழுது வெவ்வேறு விதமான ஒரு குழப்ப நிலைக்கு ஆட்படுத்தக்கூடியதான் அதன் பலன்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நான் உங்களது உங்களிடம் இப்பொழுது ஒரு வித்தியாசமான கோணத்தில் அது இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சியினுடைய பலன்களை உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். அதன் அடிப்படையில் இப்ப ராகு திசை உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தால் என்ன பலன் நடக்கும்? ஒரு லக்னத்துக்கு ஒரு திசை நடந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இன்ற நிலையில் உங்களுக்கு ராகு திசை நடப்பதாக வைத்துக் கொள்வோம். ராகு திசை நடந்தால் ராகு யோகம் கொடுக்கக்கூடிய இடங்களாக மூணு, ஆறு, ஒன்பது, பதினொன்று ஆகிய அந்த நான்கு இடங்களை அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய இடங்களாக முன்னோர்கள் குறித்திருக்கிறார்கள். ஆகவே உங்களுக்கு இப்ப ராகு திசை நடந்தால் இந்த ராகு திசை உங்களுக்கு எத்தனாவது இடத்தில் நடக்கும்? பொதுவாக இரண்டு கணக்குகளை நீங்கள் முக்கியமாக கொள்ள வேண்டும். எல்லோரும் இப்பொழுது வழக்கத்தில் வெறும் ராசியை வைத்துதான் அதன் பயிற்சியை கொண்டாடுகிறார்கள், அதற்குரிய பலன்களை சொல்லுகிறார்கள். அது முதல் தவறு என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் லக்னம் ராசி இந்த இரண்டு அமைப்பை வைத்துக் கொண்டுதான் ஒரு கிரக பெயர்ச்சியை நாம் தீர்மானிக்க வேண்டும். ஏனென்றால் லக்னத்தின் அடிப்படையில் தான் திசா புத்தி அளவிடப்படுகிறது. ராசி என்பது அந்த நடைமுறை காலத்தில் ஏற்படுகிற பலன்களை குறிக்கிறது. ஆகவே ராசி என்பது நம்முடைய ஜென்மத்தினுடைய அடிப்படை, நம்முடைய ஆதாரமாக விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசி என்பது உடல் உடல் சார்ந்த, மனம் மனம் சார்ந்த ஒரு விளைவுகளை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக இங்கே நீங்கள் முக்கியமாக என்ன கவனிக்க வேண்டும் என்றால், லக்னத்துக்கு பார்க்கிற பொழுது உங்களுடைய பொருளாதாரம், பொருளாதார ஏற்ற இறக்கங்கள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கோர்ட்டு மற்றும் நமக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளை மையப்படுத்தி வருவது என்பது லக்னத்தின் அடிப்படையில் கணிக்கக்கூடிய ஒன்று. இந்த ராசியை எடுத்தால் உடல் உடல் சார்ந்த ஒரு நிலையும் மனமும் மனம் சார்ந்த ஒரு நிலையும் குறிக்கக்கூடிய அமைப்பு தான் ராசி. ஆக ஒரு எதிர்மறையான கிரகங்களோ அல்லது எதிர்மறையான கிரக இடங்களில் ஒரு கிரகம் சஞ்சரித்தால் அந்த ராசிக்கு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரியான மறைவு ஸ்தானங்கள் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இது போன்ற மறைவு ஸ்தானங்களில் அந்த ராசியின் அடிப்படையில் ஒரு கிரகம் மறைந்து செயல்பட்டால் நம்முடைய மூளை உடைய அந்த பயன் துக்ககரமானதாகவும், உடல் உடல் பிணி ஏற்படக்கூடிய ஒரு சூழலாகவும், மனக்கலக்கம் மன நிம்மதி இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தி அதை நாம் அலைக்கழிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான் ராசியை வைத்து சொல்வது. ஆகவே ராசி என்பது வேறு, லக்னம் என்பது வேறு. ஆக இங்கே இந்த ராகு கேது பெயர்ச்சியை நாம் லக்னத்துக்கு வாயிலாகவும் அறிய வேண்டும், ராசியின் வாயிலாக அறிய வேண்டும். ஒவ்வொரு ஜாதகக்காரர்களுக்கு லக்னம் எந்த இடத்தில் இருப்பது என்பது நமக்கு கணக்கிட முடியாது, தெரியாது. ஆனால் பொத்தாம் பொதுவாக ஒரு லக்னத்தையும் ராசியும் வைத்து நாம் ஒரு இலகுவான ஒரு பலன்களை சொல்லிவிடலாம். ஆக அந்த அடிப்படையில் இப்பொழுது நான் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய பலன்களை சொல்ல இருக்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு ஆறு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள் ராகுக்கு யோகம் அளிக்கக்கூடிய ஒரு கிரக இடங்கள் ஆகும். அதன் அடிப்படையில் இப்பொழுது உங்களுக்கு நீங்கள் மேச ராசி என்று வைத்துக் கொண்டால் இதுவரைக்கு உங்களுக்கு நடந்த அந்த கிரக இடங்கள் எந்த ராசியில் ராகு இருந்ததென்றால் மிதுனத்தில் இருக்கிறது. இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு இப்பொழுது இடமிருந்து வலம் சுழலக்கூடிய தன்மையால் அங்கிருந்து இடமாக இப்பொழுது ரிஷபத்தில் இருக்கிறது. ஆக ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு எந்த இடத்திற்கு எத்தனாவது இடத்திற்கு வருகிறது என்று கணித்தால் மேச ராசிக்கு இரண்டாம் இடமாக வருகிறது. இங்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டும். எந்த ராசியோ அல்லது லக்னமோ இருந்தால் நாம் வலமிருந்து இடமாக கணக்கெடுப்போம். அப்படி வடமிருந்து இடமாக கணக்கெடுக்கிற பொழுது மேஷ ராசி என்பது வலமிருந்து இடமாக வருகிறது. இந்த ராகு கிரகம் இடமிருந்து வலமாக சுழலக்கூடியது. அதன் அடிப்படையில் மேச ராசி என்பது கணக்கின் முறையில் வலமிருந்து இடமாக வருகிறது. ராகு இடமிருந்து வலமாக வரக்கூடியதால் இப்பொழுது உங்களுக்கு மேச ராசி வலமிருந்த தன்மையில் கணக்கிட்டால் இரண்டாம் இடத்திற்கு வருகிறது. ஆக மேச ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வருவது என்பது சுக்கிரன் உடைய இடம். ஆக அந்த சுக்கிரனுடைய இடத்தில் உங்களுக்கு ராகு உட்கார்ந்திருப்பதால் நீங்கள் இப்பொழுது ராகு திசை நடப்பதாக வைத்துக் கொண்டால் மேச ராசிக்கு மூணாம் இடமான அதனுடைய வெற்றி கொடுக்கக்கூடிய இடங்களாக இருந்த இடத்தில் இருந்தது. அதாவது மூணு ஆறு ஒன்பது பதினொன்றாம் இடத்துக்குடைய அதிபதியில் ராகு வந்து மிதுனத்தில் இருந்தது. அப்பொழுது உங்களுக்கு சில யோகமான பலன்களை கொடுத்திருக்கும். இப்பொழுது அது பெயர்ச்சியாகி ராகு மேச ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வருவதால் ஜாதக அமைப்பில் உடல் உடல் சார்ந்த இடமும் பேச்சு பேச்சு சார்ந்த இடத்திலும் இந்த ராகு உட்கார்ந்திருக்கிறது. உடல் உடல் சார்ந்த இடத்திலும் ராகு உட்கார்ந்திருப்பதால் இந்த மூன்று விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேசராசியை பொறுத்தவரையில் நடக்கக்கூடிய திசை, புத்தி, அந்தரம் இதன் கணக்கின் அடிப்படையில் அதிகமாக திசையும் புத்தியும் வருவதால் நீங்கள் மேசராசியை பொறுத்தவரையில் இரண்டாம் இடத்தில் ராகு வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் ராகு என்பது துடுக்குத்தனமான சொல்களை பேசக்கூடிய நக்கல், நையாண்டி, கிண்டல் எனப்படுகிற பேச்சினால் அல்லது தன் நாவினால் கெட்டு போகிற அமைப்பை இந்த ராகு கிரகத்திற்கு ஒரு தன்மையாக கொண்டிருப்பதால் உங்களுடைய இரண்டாம் இடமான ராசிக்கு இரண்டாம் இடமான இந்த ரிஷபத்தில் உட்கார்கிற பொழுது மேசராசி நேயர்கள் கொஞ்சம் பேச்சு மற்றும் செயல்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவசரமாக பேசக்கூடாது. ஆக இந்த அவசரமாக வாய்க்கு வந்த உடனே பேசிவிடு என்பது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். அதே போன்று தங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் சில நிதானங்களை கடைபிடிக்க வேண்டும். ஆகவே பேச்சு என்பது அடிப்படையில் இரண்டாம் இடத்தில் வருவதால் ராகு என்பது உங்களை சங்கடத்தில் ஆழ்த்தி விடுகிற சூழலும், இரண்டாம் இடத்தில் ராகு வருவதால் உடல் உடல் சார்ந்த இடத்திற்கு அது வருகிறதால் சில சில உடல் உபாதைகளும் பிரச்சனைகளும் ஏற்படும்.
ஆகவே இந்த ராசி நேயர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு கூற்றை இங்கு தெளிவாக இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுக்கு மறைமுகமாக சொல்கிறது. மேச ராசிக்கு ராகு திசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒன்றரை வருடங்களில் தான் உங்களுக்கு இந்த சின்ன தவறுகள் வரும். ஆகவே உங்கள் மூல திசை ராகுவாக இருந்தால் இது ஒரு முப்பது சதவீத அடிப்படையில் தான் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஆகவே மற்ற திசைகள் உங்கள் லக்னத்துக்கு வருகிற பொழுது ராகு திசை யோகமானதாக இருந்தால் இதனுடைய பலன் குறைந்து பெரிய அளவில் பாதிப்பு உங்களுக்கு ஏற்படுத்தாது. மேசராசி நேயர்களுக்கு உடல் ரீதியாகவும் தன் பேச்சினாலே ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பாக இருப்பதனால் நீங்கள் நிதானமாக இருந்தால் உங்களுக்கு இந்த ராகு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தாது. ராகு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறது என்றால் கேது என்பது அதற்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறது. ஆகவே பாதிப்பை தரக்கூடிய நாலு எட்டு பன்னெண்டு என்கிற இந்த இடத்தில் எட்டாம் இடத்தில் மேசராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கக்கூடிய இந்த நிலை அவ்வளவு சிறப்பான நிலை அல்ல. ஆகவே பயணங்களிலும் பயணம் சார்ந்த வழிகளிலும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் என்பது மறைவு ஸ்தானம். அதே நேரத்தில் செவ்வாயுடைய இடத்தில் கேது சேர்வது விபத்துகள் விபத்துகள் சார்ந்த வகையில் ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும். ஆகவே இந்த ராசி நேயர்கள் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு அதிர்ஷ்டமான கிரக திசைகள் நடந்திருந்தால் கவலை இல்லை. இருந்தாலும் கூட எட்டாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பது உடல் உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு தரக்கூடிய இடமாக இருப்பதால் நீங்கள் அந்த விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது.